அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720-308. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 5. ஜம்பூத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ காமரிபு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.